ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி முப்பத்தஞ்சாவது பாட்டு. எழுதிகள் புவன நொடியளவதன் இயல் பெற மயிலில் வருவோனே. எழுதிகள் புவன நொடியளவதன் இயல் பெற மயிலில் வருவோனே. இமையவர் பரவி அடி தொழ உணர் படி உற விடுவதொருவே.
இமயவ பரவி அடி தொழ உணர் மடி உற விடுவதொரு வேளா.
வழுதிய தமிழ் ஒரு பொருளதனை வழிபட மொழி பணிச.
வழுதிய தமிழ் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா.
மலரடி பணியும் மட மகள் பசலை மகள் கொடு தளர்வதழகோ தான்.
மலரடி பணியும் மட மகள் பசலை மயல் கொடு தளர்வதழகோ. முழுகிய உலகில் இளமணி தவள முருகிலே பவள மிகவாகி. முறையோடு குறவர் மடமகள் சொரிய முதுமலை அழக குருநாதா. அழகிய வினைகள் கொடிபட அருளில் வடிபவர் இதயம் முருகோவே. பருவரை தொடிய முருகனை தெரிவர் பலமலையுடைய பெருமாளே. அழுகிய தமிழில் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணியும் மடமகள் பகலை மயல் கொடு தளர்வதழகோ.
மலையுடைய பெருமாளே.
ஏ.
எழுதிகழ் புவன என துவங்கும் குன்றுதோறாடல் திருப்புகழ். எழுதிகழ் புவன நொடியளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே. ஏழு என விளங்கும் பூமிகளை ஒரு நொடிப்பொழுதில் அழகு விளங்க மயிலில் வலம் வந்தவனே. இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவதொருவேலா. தேவர்கள் உனது திருவடியைத் தொழ அசுரர்கள் மாளும்படிக்கு செலுத்திய ஒப்பற்ற வேலாயுதனே. வழுதியர் தமிழின் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா. பாண்டியர்கள் போற்றி வளர்த்த தமிழில் ஒப்பற்ற அகப்பொருள் இலக்கணத்தை சங்கப்புலவர்கள் வழிபட ஆய்ந்து உரைத்த முருகேசனே. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல்கொடு தளர்வது அழகோதான். உனது மலரடியை பணியும் இந்த அறியாமை கொண்ட மகள் காமத்தால் உற்ற நிறைவேறு பாட்டுடன் மோகமயக்கத்தால் தளர்வது இளைத்துப் போவது அழகோ நியாயமோ? முழுகிய புனலில் இனமணி தரளம் முருகிடு பவள மிகவாரி. முழுகிய நீரில் கூட்டமான மணிகளையும் முத்துக்களையும் கொடிபோல் பின்னிய பவளங்களையும் நிரம்ப வாரி முறையோடு குறவர் மடமகள் சொரியும் முதுமலை அழக குருநாத. வாங்குங்கள் என்னும் முறையீட்டோடு குறப்பெண்கள் சொரிகின்ற முதுகிரியில் விருத்தாஜலத்தில் உரைகின்ற அழகனே குருநாதனே. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிபவர் இதயம் ஒரு கோவே. என்னுடன் கூடவே பழகி வருகின்ற வினைகள் எல்லாம் பொடிபடும்படி உனது திரு அருளிலே மனம் தோய்பவருடைய அல்லது திரு அருளுக்கு பாத்திரமானவர்களுடைய உள்ளத்தில் வீற்றிருக்கும் தலைவனே. பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலை உடைய பெருமாளே. பருத்த கிரௌஞ்சமலை துணிபடும்படி ஒப்பற்ற ஆயுதத்தை தெரிந்தெடுத்து செலுத்தினவனே. பல மலைகளுக்கும் அதிபனாயுள்ள பெருமாளே, மயல் கொடு தளர்வது அழகோதான்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.